ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, என்னோடய சின்ன வயசில் நான் வந்து டென்த்து படிக்கும்போது ஒரு பெரிய அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் எங்கள் வீட்டில் நடந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னால் அறுபது லட்ச ரூபாய் மதிப்புள்ள வீட்டை வந்து விற்றுட்டு வந்துட்டோம். அந்த வீட்டில் தான் எங்களோட சந்தோஷம் எல்லா நிகழ்வுமே நடந்த ஒரு பெரிய சொத்து போல் எங்களுக்கு அந்த வீடு. எங்கள் அப்பா அம்மாவால் என்னால் சந்தோஷம் நிறையா வந்துச்சுன்னா கஷ்டம் அதை விட அதிகமாகவே வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எதனால் விற்றாங்க என்ன ஏதுன்னு நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ எப்பயுமே நீ சோகமாக தான் பேசுவியான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நான் விலாகும் போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என் வாழ்க்கையில் நடந்த எல்லா வாழ்க்கை பதிவுமே நான் போட்டுட்ருக்கேன். ஸோ இது எதுக்கு நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன்னா, என்னோடய வயசில் நான் பயந்த மாதிரி பெண்கள் பயப்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். யாருமே வந்து அவங்க வாழ்க்கைக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் சொல்கிறது மூலிமா கெடுதல் நடந்தாலும் நல்லது நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் என்னோடய வாழ்க்கை பதிவை சொன்னதால தான் என்னோடய பெண்கள் இந்த மாதிரி வரக்கூடாதுன்னு நினச்சி தான் நான் வந்து பதிவிட்டேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் வந்து வாழ்க்கையை நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கிறதுக்கு என்னோடய வாழ்க்கை பதிவை சொல்கிறேன். ஸோ இப்போ வாங்க, என்ன நடந்துச்சு, எதனால் அப்பா அந்த வீட்டை விற்றாரு அப்படின்றத நான் சொல்கிறேன். நான் டென்த்து படிக்கும்போது எல்லாமே இப்போ நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், எங்கள் வீட்டுக்காரை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் என் பின்னாடி வந்து நிறைய பேர் லவ் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல் படிக்கும்போது எக்கச்சக்க பேர் லவ் பண்ணியிருந்தாங்க. என் யாரையுமே திரும்பி பார்க்க மாட்டேன், படிக்கணும் படிக்கணும் அப்படின்ற எண்ணமே போயிடும். எங்கள் வீட்டுக்காரர் காதலிச்சுக்கணும் காரணம் பார்த்தீங்கன்னா எங்கள் பேரண்ட்ஸ் தான். ஏன்னா நிச்சயம் பண்ணிட்டாங்க. ஸோ எனக்கு தான் கல்யாணம் பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க. அந்த ஆசையில் தான் வந்து நம்ம அத்தை பையன் அப்படின்ற உரிமையில தான் காதல் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இது இருக்கட்டும் ஒரு சைடு. இப்போ வந்து போலீஸ்காரோட பையன் வந்து என்னை வந்து லவ் பண்ணான் ஃப்ரெண்ட்ஸ். அவன் பேர் கூட மணி. நான் வீடியோவில் சொல்கிறதுக்கு நான் பயப்படவும் மாட்டேன், எதுவும் மாட்டேன். அந்த வயசில் நான் பயந்ததால தான் எங்கள் அப்பா அந்த ஏரியாவில் வந்து வீட்டை விற்றுட்டு வந்தார். அந்த பையனால் வந்த பிரச்சனையால் தான் நாங்கள் வீட்டை வந்து விற்றுட்டு வந்தோம். ஆனால் அந்த வீடு வந்து இப்போ கூட நான் என்னால் பார்க்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அந்த தெருவுக்கு போகணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் டென்த்து காலையிலே வந்து ஸ்பெஷல் கிளாஸ்லாம் வச்சுருவாங்க. எங்கள் ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன ஸ்கூலு, கிராமன்றதால ரொம்ப சின்ன ஸ்கூலு, ரொம்ப வந்து வசதியெல்லாம் இருக்காது. நான் வந்து நல்லா படிக்கிறதால நான் என்ன பண்ணுவேன், படிக்காத ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க கிளாஸில் வந்து நிறைய பேர் ஃபெயில் ஆவாங்க, அவங்க எல்லாருக்கும் நான் சொல்லி கொடுப்பேன். அதனால ஸ்கூலுக்கு சீக்கிரம் போயிடுவேன். அதே போல் சாயங்காலம் ஆனாலும் ஸ்கூலுக்கு லேட்டாக தான் வருவேன். இந்த டைமிங்லாம் நோட் பண்ணிவிட்டு அந்த பையன் வந்து எனக்கு ரொம்ப லவ் பண்ணான். எப்படி பைத்தியம் மாதிரி லவ் பண்ணான் ஃப்ரெண்ட்ஸ். அவன் பைத்தியம் மாதிரி லவ் பண்ணான்றதை விட அவன் என்னைய மட்டும் லவ் பண்ணல, பத்து இருபது பொண்ணுங்களை லவ் பண்ணான். அது எல்லாமே எனக்கு தெரியும். ஸோ இந்த பையன் வந்து என்ன பண்ணுவான், நான் சைக்கிளில் தான் போவேன். அப்பா வந்து நான் நல்லா மார்க் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலில் நல்லா படிப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும் சைக்கிள் வாங்கி கொடுத்துருந்தாரு. Lady bird cycle, pink colour. எனக்கு இன்னும் அந்த சைக்கிள் கூட விற்றுட்டாரு அப்பா.
ஸோ சைக்கிள் வாங்கி கொடுத்தான். அந்த சைக்கிளில் தான் போவேன் வருவேன். நான் போகும்போது வரும்போதெல்லாம் நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்களை விட்டு சொல்லி அனுப்புறது, போகிறது வர்றது, அந்த மாதிரிலாம் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பானா. எனக்கு தெரியும், ஆனால் இந்த பையன் நம்மளை வந்து லவ் பண்ணுறான், அதனால தான் பின்னாடியே சுற்றுறான் அப்படின்னு சொல்லி நான் கண்டுக்க மாட்டேன். ஏன்னா நான் வந்து எங்கள் வீட்டுக்கார மனசார லவ் பண்ணதால எந்த பசங்களையும் திரும்பி பார்க்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். போவேன், படிப்பேன், மாமாவுக்கு ஃபோன் பண்ணுவேன். இந்த மாதிரி தான் நான் என்னுடைய வாழ்க்கை போயிட்டுருக்குமே தவிர மற்ற யாரையும் திரும்பி பார்க்கணும்னு தோணாது. ஒரு பயம் வேற இருக்கும். ஏன்னா நாங்கள் வில்லேஜ்ன்றதால பாய்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு திரும்பியெல்லாம் பார்க்க மாட்டோம், ரொம்ப பயப்படுவோம். அந்த மாதிரி இருக்கிறதால இவன் என்ன பண்ணிட்டா, இந்த பொண்ணு எப்படியுமே நம்ம கான்டாக்ட் பண்ண முடியலையே, ஏன்னா வேகமாக சைக்கிள் ஓட்டிகிட்டு போயிடுவேன். நான் சைக்கிள் ரேஸில் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கூலில் நானும் என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காப்புல, நான் அந்த பையனும் நானும் வந்து நிறைய காம்படிஷன்லாம் வின் பண்ணிக்கோம். ஸோ அதனால் வீட்டிலேருந்து நாலு கிலோமீட்டர் போனோம், டக்கு டக்குன்னு போய் வந்துடுவேன் நான். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதால இவன் வந்து நோட் பண்ணியிருக்கான் நல்லா, இந்த சைக்கிளை வந்து நம்ம எப்படியா பஞ்சர் ஆக்கிடணும், இந்த பஞ்சர் ஆக்கிட்டா அந்த பொண்ணு நடந்து வருமே, அந்த கேப்பில் இதுகிட்ட போய் பேசலான்னு பிளான் பண்ணியிருக்கான். இதெல்லாம் எனக்கு வந்து ஒரு பன்னெண்டாவது படிக்கிற வயசுல தான் புரிஞ்சிச்சு. அப்போ வந்து எனக்கு புரியலை. தினமும் பஞ்சர் ஆகுது. காலையில் காத்தடிச்சு சரி பண்ணி கொண்டு போகிறேன், சாயங்காலம் வரும்போது பஞ்சர் ஆகி தள்ளின்னு வரேன். இப்படியே ஒரு நாலஞ்சு நாளாக நடந்துனே இருந்துச்சு. எனக்கும் கண்டுபிடிக்கிறதில்ல. ஒரு நாள் என் பின்னாடியே வந்து இவன் என்ன சொல்லிட்டான், இங்கே பாரு, நீ இப்போ நான் ஃபோன் நம்பர் கொடுப்பேன், நீ போய் ஒரு ரூபாய் கையில் ஃபோன் பண்ணணும், ஃபோன் பண்ணலைன்னா நான் கையை அறுத்துக்குவேன் கையை அறுத்துக்குவேன் இப்படி மிரட்டிக்கிட்டே இருந்தான். நான் இதை வீட்டில் சொல்கிறதுக்கும் பயம். அப்போல்லாம் வந்து வீட்டில் இருந்து அம்மா வந்து ஃப்ரெண்ட்லியாலாம் பேச மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி மேபி பேசியிருந்தா அந்த பிரச்சனை பெருசாக இருக்காது, நாங்கள் வீடு விற்றுருக்க மாட்டோம். இவன் வந்து என்னை ரொம்ப வந்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டான். மிரட்ட ஆரம்பித்த உடனே எனக்கு ரொம்ப பதட்டம் அதிகமாக ஆகிடுச்சு. ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் தொடர்ந்து பின்னாடி வந்துக்கிட்டே இருப்பான். இங்கே பாரு நில்லு, இங்கே பாரு நில்லு, நீனா எனக்கு வேணும், நீனா எனக்கு உயிர் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வந்துக்கிட்டே இருப்பான். வந்துட்டே இருந்துட்டு இப்போ இந்த நம்பரை கால் பண்ணா கண்டிப்பாக அறுத்துக்கணும்னு ஒரு நாள் என் கையை என் கண் எதிர்க்கே கை வந்து அறுத்துக்கிட்டான். அறுத்துட்டு ரத்தம் வந்தோடனே எனக்கு ரொம்ப பயம், படபட படபடன்னு நெஞ்செல்லாம் படபடன்னு நினச்சிக்கோங்க. என் கூட எப்பயுமே நாலு ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, வீட்டாண்ட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் வரைக்கும் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அப்படியே பிள்ளைங்கள்லாம் வந்து அந்த பசங்களாம் எப்படி என் கூட வரலன்னு தெரியல, அவங்களாம் என்ன பண்ணாங்கன்னு தெரியல, தனியாக நடந்து வந்துன்னு இருக்கு. அந்த மாதிரி பிரச்சனையில கொண்டு வந்து விட்டுட்டா. நானும் போய் பயந்துன்னு ஒரு ரூபாய் கையில் ஃபோன் பண்ணுறேன், நம்பரை போட்டு. இப்போ என் கல்யாணம் பண்ணியிருக்கேன், எங்கள் வீட்டுக்காரர்கிட்டயும் சொல்ல, அம்மாட்டையும் சொல்ல, அப்பாட்டையும் சொல்ல, ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணி என்ன பிரச்சனை, எதுக்கு நீங்கள் வரீங்க, நான் எங்கள் மாமா லவ் பண்ணுறேன், எங்கள் மாமா தானே கல்யாணம் பண்ணி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அறிவில்லையா உங்கள் அக்கா வீட்டுக்கார போய் லவ் பண்ணுறேன்னு சொல்கிறேன், நான் போலீஸ்கார மாப்பிள்ளை, நான் வந்து பயங்கர பணக்காரன், என்னைய கல்யாணம் பண்ணிக்கோ அப்படி இப்படின்னு பிரெயின் வாஷ் பண்ணுறான் ஃப்ரெண்ட்ஸ். பண்ண உடனே நான் வந்து அதெல்லாம் இல்லை, எங்கள் வீட்டில் தெரியாமல் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, இருந்தாலும் அவர் என்னதான் உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறாரு அப்படி சொல்லி எடுத்து சொல்லி புரிய வைக்கிறார். சரி நல்லவன் சொன்னால் போயிடுவான் அப்படி சொல்லிட்டு இவன் அதெல்லாம் பண்ணவே இல்லை. இப்போ நீ வந்து அவன் பேப்பரில் என்ன எழுதி கொடுக்குறானோ அதை நான் ஃபோனில் பேசணும் ஃப்ரெண்ட்ஸ். அவன் பேப்பரில் எழுதி கொடுக்கறத பேசணுன்னா கையெடுத்துக்குவான் கையெடுத்துக்குவான். இதே மாதிரியே பிளாக்மெயில் நாலஞ்சு நாள் பண்ணோடனே அஞ்சாவது நாள் அவன் பேப்பரில் எழுதி கொடுக்கறத நான் அப்படியே பேச அப்படியே பயந்துனே பேசுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேசினா அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டான். அப்போல்லாம் நோக்கியா ஃபோன் இருக்கும் பார்த்தீங்களா, அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கலாம் போல். ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இதை அவங்க அப்பாட்ட காமிச்சு இந்த பொண்ணு நானும் லவ் பண்ணுறோம், இது வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிடுச்சு. அதில் என்ன எழுதிருந்துச்சுன்னா, ஹாய் மணி அப்படி பேசணுமா, ஹாய் மணி என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா அப்படி சொல்லிட்டு பேசணுமா. பேசிட்டு உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் என்னைய கல்யாணம் பண்ணிக்கோங்க இப்படின்னு நான் பேசணுமா ஃப்ரெண்ட்ஸ். அந்த வந்து பயத்தில் அவன் எழுதி கொடுத்ததால தான் பேசினேன். நல்ல வேளை அந்த எழுதி கொடுத்த பேப்பரை நான் என் பேக்லேயே வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வேளை எங்கள் அண்ணங்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி என் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருந்துச்சு. நான் இதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு அவங்க வீட்டில் இருந்து வராங்க, சாயங்காலம் வராங்க, எங்கள் வீட்டுக்கு வராங்க. எங்கள் அப்பாவை கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ், உன் தகுதிக்கெல்லாம் உன் பொண்ணு என் பையன் ஆசைப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு ரொம்ப அசிங்கப்படுத்துனாங்க. எனக்கு ரொம்ப அழுவே வந்துச்சு. அப்புறம் நான் வந்து எங்கள் அண்ணன்ட்ட இதெல்லாம் சொன்ன உடனே அவன் எடுத்துக்கிட்டு கையெழுத்து இருக்கும் பார்த்தீங்களா, அதை அவங்க அப்பா வேலை செஞ்ச அதே போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு என்னை எங்கள் அப்பா வந்து ஸ்டேஷனுக்குலாம் என் பொண்ணு கூட்டின்னு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. வந்து என்ன நடந்துச்சோ நீ உண்மையை சொல்லு அப்படி சொன்னாங்க. நான் பயப்படாமல் எனக்கு ஃபஸ்ட்டு அழு வந்துச்சு. போலீஸ் ஸ்டேஷன்லாம் பார்த்தோன்னே ரொம்ப அழு. ஏன்னா ஸ்கூலில் நல்லா படிக்கிற பொண்ணு, சைலண்டாக போவேன், சைலண்டாக வருவேன், ஜாலியாக இருப்பேனே தவிர இந்த லவ் இதெல்லாம் எனக்கு சத்தியமாக சுட்டு போட்டாலும் ஸ்கூல்லையோ அக்கம் பக்கமோ யாரு மேலுமே எந்த கேவலமான எண்ணமும் எப்பயுமே வந்ததில்லை ஃப்ரெண்ட்ஸ். என் வீட்டுக்காரர் மேலே தான் அப்போ இருந்து இப்போ வரைக்குமே எனக்கு லவ் இருக்கே தவிர வேறு எந்த பரதேசிங்களும் நான் திரும்பி கூட நான் பார்த்ததே கிடையாது. அதாவது இந்த மாதிரி பரதேசின்னா நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, இந்த மாதிரி வந்து பொறுக்கித்தனம் பண்ணுறவங்களாம் நான் திரும்பி பார்த்ததே கிடையாது. அதனால் ரொம்ப ஃபீல் பண்ணி நான் அழுதேன். அழுதுட்டு ஸ்டேஷனில் போய் சொன்னேன், இந்த இந்தாங்க சார் இந்த லெட்ரு இருந்துச்சு, இதில் இருந்த வார்த்தையை பாருங்கள், அந்த வாய்ஸ் ரெக்கார்டை பாருங்கள், அவன் கையெடுத்துக்கோன்னு பயந்த பயந்த பொறுத்தந்தால் தான் நான் வந்து பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதோட அப்புறம் அப்பா வந்து போலீஸ் பையன்றதால என்ன வேணாலும் வீட்டாண்ட வந்து பேசுவீங்களா, ஏன் பொண்ணு தகுதிக்கு முதல்ல நீங்கள் கிடையாதுடா அப்படின்னு சொல்லி பேசி ரொம்ப சண்டையாயிடுச்சு. அந்த தெருவில் தான் அவங்க வீடு இருக்கும். எங்கள் வீடு வந்து ஒரு பத்து வீடு தாண்டி முனையில் அவங்க வீடு, லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்பா வந்து பிஸ்னஸ் பண்ணி மாட்டு வியாபாரம் பண்ணி மீன் விற்று அதுக்கப்புறம் வந்து லேண்டு பிஸ்னஸ் பண்ணும்போது தான் அவருக்கு பணம் சேர்ந்துச்சு. அதை வச்சு அந்த கிராமத்துலேயே அப்படி ஒரு வீடு இருக்காது, அவ்வளோ ஒரு அழகான வீடு கட்டினாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நைன்த் வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஒரே ஒரு ரூம் வீடு தான், உட்கார இடம் இருக்காது, தூங்க இடம் இருக்காது, அந்த மாதிரி கஷ்டப்பட்டோம். நல்ல சாப்பாடு எதுவுமே நாங்கள் பார்த்ததில்லை ஃப்ரெண்ட்ஸ். பத்தாவது வரும்போது தான் எங்கள் வீட்டில் பணம் வசதி எல்லாமே வந்துச்சு. வந்த பண வசதி எல்லாமே என்னால் வந்து எல்லாமே போயிடுச்சு. எங்கள் அப்பா அம்மாவுக்கு அவமானம் தான் மிஞ்சிச்சு. ஒரு வாரம் கூட எங்கள் அப்பா வந்து வெயிட் பண்ணலை, உடனே அந்த வீடை வந்து விற்றுட்டாரு. உடனே என்ன பண்ணிட்டாரு, இந்த தெருவில் இருக்கக்கூடாது, நம்ம பொண்ணு போக வர்றதானே இந்த மாதிரிலாம் பசங்கள்லாம் பின்னாடி போகிறானுங்க வரானுங்கன்னு சொல்லிட்டு வேற ஒரு கிராமத்துக்கு நாங்கள் அப்போ தான் வந்து இப்போ வீடு கட்டிட்டு கட்டினாங்கன்னு சொல்லி வீடியோலாம் போட்டல. அந்த ஊருக்கும் முன்னாடி ஒரு ஊர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வந்து அண்ணனுக்கு வீடு கட்டி கொடுத்தாங்க. ஸோ இங்கே வீடை விற்றுட்டு அந்த காசை கொண்டு வந்து தான் அப்பா அங்கே வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணார். ஸோ அதெல்லாம் நினச்சி பார்த்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுருக்கேன். நம்ம பிறக்காம இருந்திருந்தால் அப்பா அம்மாவுக்கு எந்த அசிங்கமும் எந்த அவமானமும் வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ நான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கேன் அம்மாவாக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், அண்ணனாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், உங்க எல்லாருக்கும் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, டீனேஜில் பொண்ணுங்க பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சுத்த செய்வாங்க. அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு கற்றுக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து ஹேண்டில் பண்ண தெரியாததால், நாங்கள் கிராமன்றதால அவமானப்பட்டதால் எங்கள் அப்பா அந்த ஊர்லேயே இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி வீட்டை வந்து மாற்றிட்டு வந்துட்டாரு. நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, தைரியமாக ஃபேஸ் பண்ணணும் எதாக இருந்தாலும். இப்போ வந்து இன்டர்நெட்டு எல்லாமே இருக்குது, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு எல்லாமே இருக்குது. எந்த பிரச்சனைனாலும் டக்குன்னு சொல்லணும், மனசுக்குள்ளே வச்சுக்கக்கூடாது. சின்ன பிள்ளைங்க உங்கள் பின்னாடி வந்து பாய்ஸ் வராங்க, போகிறாங்க, பேசுகிறாங்க, உங்களை மிரட்டுறாங்க அப்படின்னா தைரியமாக நீங்கள் வீட்டில் சொல்லுங்கள். அந்த வயசில் உங்களுக்கு முடிவு எடுக்கக்கூடிய எந்த ஒரு நல்ல எப்படி சொல்கிறது நல்ல யோசனையும் வராது. அதனால் உங்களை விட வயசில் மூத்தவங்க கிட்ட உங்கள் பிரச்சனையை சொல்லி அதுக்கான சொல்யூஷனை தேடுங்க, நீங்களாக தேடாதீங்க. ஒரு சின்ன விஷயத்தால் வீடையே விற்றுட்டு வேற ஒரு ஊருக்கு போய் வீடு கட்டுறதுன்றது சாதாரண இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடு நாங்கள் கட்டும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம் தெரியுமா? மூணாவது நாலாவது படிக்கிறத மணல் ஜலிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நடு ராத்திரியில் உட்காந்து நாங்கள் மணல் ஜலிப்போம். எங்கள் சித்தி, எங்கள் அம்மா கூட பிறந்தவங்க, தம்பிங்க, தாய் மாமாங்க எல்லாம் மணல் ஜலிப்போம். மணல் ஜலிச்சு அதை வாரி கொட்டுவோம், செங்கல் தூக்கின்னு போய் கொடுப்போம். சின்ன பிள்ளையிலேருந்து அதை பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து கஷ்டப்பட்டு கட்டின வீடு. அந்த வீடு வந்து என்னால் போயிடுச்சுன்னு எனக்கு இன்னமும் மன அழுத்தம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னமும் நான் ஃபீல் பண்ணுறேன். அந்த வயசில் அந்த பையன் பின்னாடி வந்ததை நமக்கு வந்து ஃபேஸ் பண்ண தெரியாமல் அந்த பிரச்சனை பெருசாகி போலீஸ் வரைக்கும் போய் அப்பாவுக்கு அவமானம் தாங்க முடியாமல் அங்கேருந்து வந்தாருன்னு. ஆனால் எங்கள் அப்பா அம்மாவுக்கு என்னால் நிறைய பாராட்டு கிடச்சிச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ். சூர்யா அப்பா சூர்யா அப்பா அப்படி சொல்கிற அளவுக்கு நான் வந்து படித்து இப்போ மார்க் வாங்கி பட்டம் வாங்கி, ஆனால் எனக்கு அந்த ஒரு சின்ன ஹேண்டில் பண்ணணுன்ற புத்தியும் தெரியல, எப்படி கல்யாணம் பண்ணிக்கணுன்ற புத்தியும் இல்லை. அதை நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். எங்கள் அம்மா வந்து சொல்லுவாங்க, என் ஜாதகத்திலே சின்ன வயசுலேயே எழுதி இருந்துச்சான், உனக்கு வந்து உன் பொண்ணால் உனக்கு அவமானம் எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு பாராட்டு வருதோ அந்த அளவுக்கு அவமானமும் வரும்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவார். அதே போல் என்ன பொத்தி பொத்தி வச்சு வளர்த்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா நிறைய பெரிய பெரிய காம்படிஷனுக்குலாம் பெரிய பெரிய ஊருக்கு போகிறேன்னு சொல்லும்போது விட மாட்டாங்க. எங்கள் அண்ணனும் விட மாட்டான், அதே போல் அப்பா அம்மாவும் விட மாட்டாங்க. எதனாலனா மாட்டு வியாபாரம் பண்ணும்போது வீட்டுக்கு வந்து நிறைய பேர் மாடு வாங்க வரவங்க எல்லாருமே வந்து அக்கா இருக்கும்போதே நான் ரொம்ப சின்ன பிள்ளையிலே கேட்பாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணு பெருசானா கல்யாணம் பண்ணி கொடுங்க, என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க, இந்த மாதிரி எல்லாரும் கேட்கும்போது அப்பா அம்மாக்குள்ள ஒரு மனசுக்குள்ள ஆசை அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ மூணு பிள்ளைங்க ஒரே ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க, ரெண்டு பிள்ளைங்களை வந்து ஒழுங்காக படிக்கலைன்னு சொல்லி பேரண்ட்ஸ் மீட்டிங் அப்போ திட்டுறாங்க. ஒரு பொண்ணு மட்டும் சூப்பராக படிக்குது, உன் பொண்ணு இப்படி ஆகும் அப்படி ஆகும்னு டீச்சர்ஸ் வாயாலே பேராசையை வந்து சொல்லும்போது பெற்றவங்களுக்கும் ஒரு ஆசை பயங்கரமாக இருக்கும்ல, நம்ம பொண்ணு நல்லா படிக்குது, எல்லாத்துலேயும் நல்லா வருது, அது நல்ல பெரிய லெவலுக்கு வரும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும் பார்த்தீங்களா. அப்படிதான் எங்கள் அப்பா அம்மாவும் கனவு கண்டு கடைசியில் இப்படி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் விதின்னு தான் நான் உண்மையாக நினச்சிக்குவேன். ஏன்னா அப்போ எனக்கு எதுவுமே தெரியாது, இது வந்து கடவுளோட விதி, கடவுள் தான் இப்படி விளையாடி நம்மளை இந்த வாழ்க்கைக்குள்ளே கொடுத்துருக்காரு அப்படின்னு நான் நினச்சிக்குவேன். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த பதிவு நான் இவ்வளோ நாள் சொல்லணும்னு தோணலை. இப்போ பெண்கள் நிறைய பேர் அக்கா நீங்கள் நல்லதுக்கு தான் வீடியோ சொல்கிறீங்க, ஆனால் வந்து அதை யாருமே வந்து புரிஞ்சிக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சின்ன சின்ன பிள்ளைகள் நீங்கள் தைரியமாக எந்த முடிவையும் ஃபேஸ் பண்ணுங்கள். தயவு செஞ்சு எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுக்குள்ளே வச்சுக்காதீங்க, நாலு பேர்கிட்ட சொல்லுங்கள். நம்பிக்கை அம்மா அப்பாவை தவிர வேறு யாரும் நம்ம நல்லது செய்ய மாட்டாங்க. தயவு செஞ்சு அம்மா அப்பா கிட்ட சொல்லுங்கள். நான் அன்றைக்கே நான் ஃபோனில் பேசாமல் பேப்பரை எடுத்துகிட்டு வந்து எங்கள் அப்பா கிட்டேயும் எங்கள் அம்மாட்டையோ கொடுத்துருந்தேன்னா அந்த முடிவு ஈஸியாக போயிருக்கும். நாங்கள் அந்த வீட்டை விற்றுருக்க மாட்டோம். ஏன்னா அன்றைக்கே போய் எங்கள் அப்பா அம்மா முன்னாடி கேட்டுட்டு இருப்பாங்க, சட்டையை பிடிச்சி உன் பையன் இப்படி பண்ணியிருக்கான் பாரு. நான் அவன் ஃப்ராடு மாதிரி ரெக்கார்டு பண்ணி மறுநாள் அவங்க அம்மா அப்பா வீ கூட்டின்னு வந்து வீட்டில் பேசவே தான் எங்கள் அப்பா அசிங்கம் தாங்க முடியாமல் வீட்டை விற்றுட்டு வந்தார். எனக்கு அது வந்து இப்போ நினச்சா கூட அந்த அந்த ஏரியாக்கே போகிறதுக்கு கூட நான் இப்போ கூட ஊருக்கு போனேன், அம்மா ப்ளீஸ்மா நம்ம பழைய வீட்டை போய் பார்த்துட்டு வரலாமா அப்படி கேட்டேன். வேணாம்மா, அங்கெல்லாம் போனால் எல்லாம் ஒரு மாதிரி அசிங்கமாக பார்ப்பாங்கம்மா, இப்போ நீ வந்து நல்ல வாழ்க்கையில் இருந்தால் கூட நீ வந்து வெளியே அங்கே இங்கே போகலாம், அங்கெல்லாம் பார்த்தா எல்லாம் அசிங்கமாக நினைப்பாங்க அப்படி சொன்னாங்க. எனக்கு ஒரு ஆசை ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்பில் ஒரு வேளை நான் வந்து நீங்கள் எல்லோரும் எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிங்கன்னா பிரபலமாக ஆகிறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எல்லாருக்கும் என் முகம் தெரியும். அந்த வீட்டில் இருக்கிறவங்க அவங்களா கூப்பிட்டு வந்து பார்த்துட்டு போம்மா அப்படி சொன்னாங்கன்னா நான் அந்த வீட்டை பார்த்துட்டு வருவேன். ஏன்னா நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்த ஒரு இடம் அதுதான். எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க, கள்ளங்கபடமற்ற மனசு, இந்த காதல் கீதல் எதுவுமே தெரியாத ஒரு அழகான வாழ்க்கை வாழ்ந்த இடம் அது. எனக்கு வந்து திரும்பி ஒரு முறை லைஃப்பில் பார்க்க கிடைச்சா கூட நான் சந்தோஷப்படுவேன். ஸோ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்க்குறீங்க, அது மாதிரி எத்தனை நல்ல உள்ளங்கள் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் யாரும் பண்ண மாட்டீங்க. என்ன தான் நம்ம நல்லது சொன்னாலும் இருந்தாலும் தொடர்ச்சியாக என்னுடைய நல்ல மோட்டிவேஷ்னல் வீடியோஸ் மட்டுமே நான் போடுவேன். பாய்.